LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும். சூரிய பகவானை வழிபடும் நாளில் மிக மிக முக்கியமான நாளெனில் அது இந்த ரத சப்தமி தினம்தான். தை மாதத்தில் வரும் அமாவாசைக்கு 7வது நாளான வளர்பிறை சப்தமி திதியே தான் ரத சப்தமி திதி என்று அழைக்கின்றோம். இது எப்போதும் தை மாதத்திலே தான் வரும். அதுவும் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து ரத சப்தமி திதியானது வந்திருக்கிறது. எனவே சூரிய பகவானுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமையில் இந்த ரத சப்தமி திதி வந்திருப்பது மிக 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 அற்புதமான நாளாகத்தான் பார்க்க வேண்டும். நாளைய தினம் இரவு 9:19 மணி வரை ரத சப்தமி திதி இருக்கிறது. நாளைய தினம் 25.1.2026 பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கட்டாயமாக நாம் கண் விழித்து விட வேண்டும். சூரிய உதயமானது 6:35 மணிக்கு ஆரம்பிக்கிறது. எனவே நீங்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளப் போகிறீர்கள் என்றால் சூரிய உதயத்திற்கு முன்பாக 20 நிமிடங்களுக்கு முன்பாகவோ அல்லது சூரிய உதயத்தில் இருந்து 48 நிமிடங்களுக்குள்ளாகவோ இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டு முடித்துவிட வேண்டும். சூரிய உதயத்திற்கு முன்பாக நீங்கள் இந்த வழிபாடு செய்ய போகிறீர்கள் என்றால் 6:15 மணியிலிருந்து 6:35 மணிக்குள் இந்த வழிபாட்டை முடித்து விடுங்கள். இல்லை சூரிய உதயத்திற்கு பின்பு 48 நிமிடங்களுக்கு உள்ளாக செய்ய போகிறீர்கள் என்றால் 6:35 மணியிலிருந்து 7:30 மணிக்குள் இந்த வழிபாட்டை நீங்கள் முடித்துவிட வேண்டும். அப்படி குளிக்கும் வேளையில் கையில் 7 எருக்கமிலையை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆண்கள் அந்த எருக்கமிலையில் சிறிது கருப்பு எள்ளையும் விபூதியையும் வைத்து அந்த எருக்க இலையில் தலையில் வைத்து தண்ணீர் ஊற்றி குளிக்க வேண்டும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் விபூதிக்கு பதிலாக மஞ்சளை சேர்த்து வைத்து குளிக்க வேண்டும். இது பாவங்கள் தொலைய நாம் குளிக்கும் முறை. இதற்கு முந்தைய பதிவிலேயே குளிக்கும் முறை எப்படி என்பதை பற்றி வீடியோ பதிவிட்டிருக்கிறேன். விரும்பியவர்கள் போய் பார்த்து விடுங்கள். அதன் பிறகு நேராக பூஜை அறையில் வந்து தீபம் ஏற்றி சூரிய பகவானை மனதார நினைத்து வணங்க வேண்டும். அந்த நேரத்தில் ஓம் ஆதித்யா நமக, ஓம் ஆதித்யா நமக, ஓம் ஆதித்யா நமக என்ற நாமத்தை 3 முறை சொல்ல வேண்டும். அதன் பிறகு சூரிய ஒளிபடும் இடத்தில் நாம் 5 நிமிடம் சூரிய பகவானை வணங்கியவாறு நிற்க வேண்டும். அந்த நேரத்தில் சூரிய பகவானை பார்த்து ஓம் ஆதித்யா நமக, ஓம் ஆதித்யா நமக, ஓம் ஆதித்யா நமக என்ற நாமத்தை 3 முறை சொல்ல வேண்டும். அத்துடன் நாளைய தினத்தில் சூரிய பகவானுக்கு உகந்த தானியமான கோதுமையை உணவில் கட்டாயமாக சேர்த்து கொள்ள வேண்டும். கோதுமை சேர்த்த உணவை ஏதேனும் ஒரு வேளையாவது உண்ண வேண்டும். இவை அனைத்திலும் விட முக்கியமானது அன்னதானம் செய்வது. நாளைய சப்தமி தினத்தில் வயதில் மூத்தோர் ஏழை எளியவருக்கு கட்டாயம் அன்னதானம் செய்ய வேண்டும். அப்படி அன்னதானம் செய்யும் வேளையிலும் ஓம் ஆதித்யா நமக என்ற நாமத்தை 3 முறை சொல்லுங்கள். நாளைய தினத்தில் இந்த குளியல், சூரிய வழிபாடு மற்றும் அன்னதானம் இவையெல்லாம் தவறாமல் செய்யும் பொழுது நம்முடைய பாவங்கள் தொலையும். தெரியாமல் செய்த பாவங்கள் தொலைய நிறைய பரிகாரங்கள் இருக்கிறது.
தெரிந்தே செய்த பாவங்களும் குறைய இது போன்றதொரு அற்புதமான தினங்கள் மட்டுமே உள்ளது. அதை யாரும் தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நாளைய தினத்தில் விரதமிருந்து வழிபாடு செய்பவர்கள் அவரவர் முறைப்படி செய்யலாம். அத்துடன் சேர்த்து இந்த முறையையும் பின்பற்றலாம், தவறில்லை. தெரிந்து செய்த பாவங்களும் தொலையும் என்பதால் தெரிந்தே பாவங்களை செய்துவிடக்கூடாது. சூழ்நிலை காரணமாக செய்யக்கூடாது என்று தெரிந்தும் சில நேரங்களில் செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு ஆளாகி விடுவோம். அது போன்றதோடு விஷயங்கள் சரியாகத்தான் இது போன்றதோடு வழிபாடு பரிகாரம் எல்லாம். எனவே தெரிந்தே பாவங்களை செய்யாமல் இருப்போம். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.